வணக்கம், Radhakrishnan Farms க்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன்.
நீட்டாக
ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிறேனுங்க. பழைய மாடுகளும் இருக்குது, புது மாடுகள் இருக்குது, சென மாடு நாலு மாடு இருக்குது. வீடியோவை ஓட்டாமல் பாருங்கள். மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு.
செஞ்ச பரவாயில்லையா?
இது மாடு நல்ல பெருவட்டுங்க, அடைச்ச மடி.
ஏய்,
முப்பத்தாறு ரூபா விலை போட்டிருந்தேன். ஆயிரம் ரூபாய் குறைச்சிக்கிட்டு முப்பத்தி ஐயாயிரம் நான் தர்றேன். கண்ணு காலம் கண்ணு இருக்குதுங்க. இப்போ அளவுக்கு பால் மூணு மூணு தான் வருது. ஆனால் ஏழு எட்டு கொண்டாந்துருவேன் கண்டிப்பாக. வித்தாச்சாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன், விற்கலினாலும் உங்களுக்கு நான் அடுத்து மடியோடு எடுத்து போகிறேன் பாருங்கள். அப்போ தான் தெரியும். ஏன்னா தீனி தண்ணி அந்த அளவுக்கு குடிக்குது மாடு.
அதான்
பல்ல பார்த்தோன்னா நல்லா வாச்சியாட்டம் ரெண்டா நீத்த கண்ணு பாலே விடாமல் மாடு தீவனமே இல்லாமல் கிடந்த மாடுக்குது, காட்டு மாடுங்க. இப்போ ரெண்டே நேரத்தை வந்து மாடு தீவனமே குடிக்குது. பால் நல்லா கறக்கும். கண்ணு காலங்கண்ணுதான். முப்பத்தஞ்சு ரூபா கொடுங்க தாரேன். மாடு நல்ல பெருவெட்டு. உங்கள் வாடு கொண்டு நல்லா பத்து இது கறக்கலாம். பல் அப்படியே கரோம்பல் மடி வந்து அடைச்ச மடியாட்டிருக்கே. உங்களுக்கு ஒரு கழுவு கழுவி விட்டு அதுக்கு ஒரு மேக்கப்புக்கெல்லாம் பண்ணி அப்படியே மடியோடு நடக்கட்டோம்னா உங்களுக்கு மாடு நல்லா தெரியும் மாடு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாடு. இது கிராஸ்னால் கறவைக்கு கேரண்டி. முப்பத்தி ஏழாயிரம் இதோட விலை. பல்லு நாளே வெளுத்தனுங்க மாடு. மாடு நல்லா இன்னும் பல்லு சேரையில் பார்த்தீங்கன்னா சரியான விருப்பட்டாகு மாடு. நாலு பல்லு, கண்ணு கெடேரி கண்ணு. பால் நீங்கள் என்ன சும்மா போனாலும் மூணு மூன்றரைக்கு மேலே தான் வரும். மடியாக பார்த்துக்குங்க. இப்போ வயிற்றுல தண்ணி குடிக்கணும்னா சரி ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அப்புறம் கறந்துட்டு போட்டுக்கலாம்னு. முப்பத்தி ஏழாயிரம் அதோட விலை. நாலு பல்லு. உங்களுக்கு வித்தாசினாலும் உங்களுக்கு தெரியும், விற்கலினாலும் உங்களுக்கு நான் அடுத்து செட்டோட வயிறு நிறைஞ்சே எடுத்து போகிறேன் பாருங்கள். நாலு பல்லு கெடேரி. பல்லுச்சாரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாடு பெருவட்டாக தெரியும். கண்ணு கெடேரி கண்ணு, சூப்பர் கண்ணு. மாடு சுழி சுத்தம், கண்ணும் சுழி சுத்தம். சுழி சுத்தம்னு ஏன் சொல்கிறோம்னா இப்போ நம்ம சுழி மாடே வீடியோவில் போட்டு விற்கிறா. கண்ணு கெடேரி கண்ணு கெடேரி கண்ணு ஏன் சொல்லி நாளைக்கு நீங்கள் விற்கிற அன்னைக்கு ஆயிரரூவா கம்மியாக போகுது, ஆயிரரூவா வச்சா போ. அதை தவிர உங்களுக்கு எந்த விதமான ஒரு தப்பு இருக்காது. இது நான் போடுற மாட்டில் இன்றைக்கி அனைத்து மாடுகளுமே சுழி தப்பு இல்லாத மாடுகள். சென மாடு எப்படிங்கிற சொல்கிறேன் பாருங்கள். தெளிவான மாடுக்கு தான் போடுறேன். அருமையாக இருக்குது. நாலு பல் கெடேரி.
நீ நோண்டா அதை நோண்டா.
ஒவ்வொரு கெடேரி பார்த்தீங்கன்னா நாலு பல் கா செனை நிற்காமல் இருக்குது. இதெல்லாம் செனை நின்று பழம்பட்டு கன்று போட்டு சூப்பராக கறவைக்கு நிற்கிது. கறந்தெல்லாம் பார்த்துட்டு வாங்கினா கறவைக்கெல்லாம் தாராளம் நிற்கி. கெடேரி கன்று. பால் வந்து நல்லா நாட்டு மாட்டு பால் மாதிரி இருக்குது. இருக்கிறாஸ்த நாட்டு மாட்டு பால் மாதிரி இருக்குது.
அடுத்து வந்து மூணாவது பாரு.
அடுத்து மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா இது நாலு பழுத்த மாடு.
ஓட்டா போடணும்னா அதுக்கு சொல்றேன்.
நாலு பல்லு செனை இளஞ்சனையாக இருக்குமே என்னமோ, உறுதியான செனை சொல்ல முடியாதுங்க. நல்ல கெடேரி.
அடச மடி மேலே மடியெல்லாம் ஓரளவுக்கு தெரியுது மாட்டுக்கு. ஆனால் கறந்தோம்னா சிப்புன்னு வற்றி போகும். நாலே பல்லு கிடையாது. இருபத்தி ஆறாயிரம் இதோட விலை. கொண்டு போய் நீங்கள் தாராளமாக கறக்கலாம். அருமையான கவுருங்க நீங்கள் கூட நான் மாற்றலை, கவுரெல்லாம் மாற்றி அந்த மேப்பூச்சிகள்லாம் பூசினா பார்த்தா மாடு அப்படியே சோவாக தெரியும். செம்பூத்து நாலு பல்லு கண்ணுக்குட்டி தான். கொண்டு போய் நீங்கள் தாராளமாக கறக்கலாம். மூணாவது மாடு இருபத்தி ஆறாயிரம். எந்த மாடு நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ தர்றோம். மூணு மாடு வேணுமா, நாலு மாடு வேணுமா, நீங்கள் கொண்டு போய் தாராளமாக கறக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது மாடு புல்லட் கொம்பாட்டத்தை இருக்குது கொம்பு. ஆனால் கறவைக்கு காம்பு தமுறு எல்லாம் பக்காவாக இருக்குதுங்க. மாடு ரெண்டாம் இது பல்லு அப்படியே வாச்சியாட்டு இருக்குது. சர்வசாதாரணமாக அஞ்சு நாள் ஒம்பது லிட்டருக்கு கூடாது, எட்டு லிட்டருக்கு வச்சுக்கோங்க ஒரு நாளைக்கு குறைஞ்சது நான் சொல்கிறது. இருபத்தாறாயிரம் தான் இதோட விலை. சினையெல்லாம் உறுதியாக இல்லை. இளஞ்சனையாக இருந்தால் உங்களோட இது செனை இருந்தாலும் உங்களோட, இல்லைனாலும் உங்களோட. உறுதியான செனைக்கு நான் சொல்லித்தரல. தலைதான் வந்து புல்லட் தலை மட்டி வத்துன்னு அப்படியே சிப்புன்னு வெறும் தோல்த்தே இருக்குது. அஞ்சு அஞ்சு பத்து லிட்டருக்கு சர்வ சாதாரணமாக ஒரு ரெண்டு மூணு நாள் கொண்டாந்துடலாம். நீங்கள் எட்டு லிட்டருக்கு வச்சுக்கோங்க. இருபத்தி ஆறாயிரம் தான் விலை. நாலாவது மாடு புல்லட் தலை. கொம்பது ஒன்றும் பண்ணாதுங்க, மட்டை கொம்புதே. அது ஒரு பிறப்பே பிடித்தேன். ஒன்றும் பண்ணாது. உங்கள் வாட்டு நீங்கள் தாராளமாக நல்ல முறையாக கறக்கலாம். கெடேரி அந்த சான கெடேரி இருபத்தாறாயிரம் அதோட விலை. கொண்டு போய் கறங்க. செனை வந்து உறுதியான செனைக்கு நம்ம சொல்ல முடியாது. செனை இருந்தனாலும் வச்சுக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஆடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. நீங்கள்லாம் கோய குளத்துக்கு போகிறனால ஒரு எட்டு எட்டரை வரைக்கும் ஃபோனுக்கு எடுப்போம். அப்புறம் நேற்று ஒரு ஷார்ட் வீடியோ போட்டதுனால கும்மி அடிக்க போகிறோம்ட்டு, அதனால் இந்த வீடியோ பகலே வந்துரு. அப்படி நைட்டு நீங்கள் ஃபோன் எடுக்கலைனாலும் வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க. காலையில் எப்படிங்கிறத பார்க்கலாம். வித்தாசினாலும் வித்தாசின்னு எழுதி போடுறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா செம்பூத்து மாடு பல்லு அப்படியே ரெண்டாம் நேற்று கிடையாதுனுங்க. ஏழு மாதம் செனை, முப்பத்தி ஆறாயிரம் விலை. செக் பண்ணியாச்சு. அங்கேயும் செனைக்கு தான் வாங்கினது, இங்கே கொண்டாந்து செக் பண்ணியாச்சு. மாடு நல்லா பெருவிட்டு கிடக்குதுங்க. கொஞ்சம் அந்த வண்டி விட்டு இறக்கனால கொஞ்சம் அந்த கிறக்கம், அவ்வளோதான். சரி நம்ம ஒரு வீடியோ போட்டு வரலான்னு ஓடுனதை தவிர மாடு இருந்துச்சுங்கன்னா அது வேறு கணிப்பாக தெரியும். மாடு வயிற்றுக்கு தீனி தண்ணியெல்லாம் கொடுத்துச்சு நல்லா. முப்பத்தாறாயிரம் அதோட விலை. ஈனுச்சிங்கன்னா அறுபது ஐம்பது ஐம்பத்தஞ்சு எழுபது அப்படி எவ்வளோ ஆள் சேரும் விற்கலாம். நல்ல கெடேரி, யாரும் எந்த குறையும் சொல்ல முடியாது. சுழி தப்போ மின்னுக்கு தெளிவுக்கு சுழி அது இது எதுவும் கிடையாது. அருமை கெடேரி கொண்டு போய் தாராளமாக கறங்க. ஏழு மாதம் செனை, கேரண்டியான செனை செக் பண்ணியாச்சு. இன்னொரு நீங்கள் ஒரு அறுபது தொண்ணூறு நாளும் கூட கணக்கு வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஸ்டாண்ட் இல்லாதனால பார்த்தீங்கன்னா கையை அப்பப்போ வெளியே வருது. எங்கள் இதே கொண்டு போய் கறங்க. அடுத்து இந்த மொட்டை ஆறாவது மாடு மொட்டை மாடு செனை ஆறு மாதம். ஆறாவது மாடு ஆறு மாதம் செனை உறுதி செக் பண்ணியாச்சு.
முப்பத்தி நாலாயிரம் தான் இதோட விலையும். அது முப்பத்தாறு, இது முப்பத்தி நாலு. மாடு கொஞ்சம் அளவு மாடு, அதுக்காக ரொம்ப சின்ன மாடுன்னு நினைக்க வேண்டாம். நல்ல மடிகாம்பு தமுறு. எப்போவே ஒரு நாலரை லிட்டர் பாலாடு கறந்தது, நேரம் நாலு லிட்டர் கறக்கு. ஆனால் ஒரு முப்பது அதிகபட்சம் நீங்கள் ஒரு இருபது நாளாக கறந்துட்டு பாலை விடணும். விட்டு ஒரு மூட்டை பருத்தி விதை தின்னுச்சிங்கன்னா மாடே கோப்பு வேறையாக தெரியும். ஆறாவது மாடு ஆறு மாதம் செனை, முப்பத்தி நாலாயிரம் விலை. பல்லு ரெண்டாணியத்து மூணாணியத்துக்கு வாய்ப்பு இல்லை. ரெண்டாணியத்தை மாடு கெடேரி. உடனே நீங்கள் நல்லா கறக்கலாம். அதை தீனி இல்லாமல் கறந்தனால தான் உங்களுக்கு மாடு அப்படி வத்தி தெரியுது. அதனால தான் நம்ம இந்த விலைக்கு வாங்க முடியுது. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு விலைகள் கிடைக்காது. அருமையான மொட்டை கிடேரி ஒரு ஒரு வாரம் தண்ணி தீனி வந்துச்சுன்னா கதையே. ஒரு மூட்டை பருத்தி விதையெல்லாம் சென மாடுனால வைக்கலாம். சும்மா ஒரு காக்கலாம் காக்கலாம் அப்படியே ஒரு மூட்டை விதை ஒரு மாதம் தின்னுச்சிங்கன்னா மாடே உங்களுக்கு அப்படியே டைப்பே வேறையாக தெரியும். அடுத்து ஏழாவது மாடு சென மாடு. இது நேற்று நான் போட்டிருந்தேன். முப்பத்தி ஏழாயிரம் இதோட விலை. பல்லு ரெண்டாம் நேற்று கிடேரி. செனை மூணு மூன்றரை மாதம் ஆகுது. ரெண்டு நேரம் நீங்கள் கை வச்சு கறக்கலாம். நீங்கள் கொண்டு போய் செக் பண்ணாலும் செனை தெரியும், இங்கேயே செக் பண்ணி பிடிக்கனாலும் பிடிச்சிக்கலாம், செனை தெரியும். அப்போ ரெண்டரைலேருந்து மூணு மூ அது கை வைக்கிற ஆளுகளை பொறுத்து. முப்பத்தி ஏழாயிரம் இதோட விலை. செனை உறுதியான செனை, மூணு மாதத்துக்கு மேலாச்சு. நீங்கள் ரெண்டரை மாதம்னு சொன்னாலும் கேட்டுக்கலாம். இன்னும் நாலு மாதத்துக்கு கணக்கு பண்ணி நம்ம கறவை விட்டுனா தான் மாடு தெளியும். ஏன்னா செனை வந்து கரெக்டான சொல்கிறது எப்படின்னா பாலை விடுவாங்கிறதுக்கோசரம் தான் கொஞ்சம் சேர்த்தியாக சொல்கிறது. ஒரு மாதம் முன்னாடி விட்டாங்கன்னா, பத்து இருபது நாளைக்கு முன்னாடி விட்டாங்கன்னா கரை மாடு நல்லா தெளிஞ்சால் அடுத்து இது சொன்ன பால் கறக்கு. அடுத்து எட்டாவது மாடு. எட்டாவது மாடு ஆறு பல்லு கிடையாது, மொட்டை. செனையெல்லாம் உறுதி கிடையாதுங்க. செனை இருந்தாலும் உங்களோட வச்சுக்கோங்க. முப்பத்தி மூணாயிரம் இதோட விலை. ஆறு பல்லு கிடையாது, நல்லா கருங்காம்பு மொட்டை. வேணுங்கிற நபர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். மாடு முப்பத்தி மூணாயிரம் தான் விலை போட்டிருக்கிற. எட்டாவது மாடு இது உங்களுக்கு. எட்டாவது மாடு செனை உறுதி இல்லை, ஆறு பல்லு மொட்டை. ஆறு பல்லு எத்த தண்ணி இருக்குதுன்னு பாருங்க. இன்னும் பல்லு சேரையில் நல்ல செவல மொட்டையாது. காம்பு கருங்காம்பு. கறக்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. தாராளமாக கொண்டு போய் வாங்கி இந்த காத்தடி காலத்தில் பார்த்தீங்கன்னா மேற்க மழை வேப்ப பொள்ளாச்சி செடி இங்கே எங்களுக்கெல்லாம் காற்று காற்று அடித்தாவே வெயில விட பால் குறையும். கொண்டு போய் பத்து நாளைக்கு அம்புலி கிம்புலி வச்சு மக்காச்சோளம் அம்புலி பக்குவம் பண்ணி சந்தோஷமாக கறங்க. எட்டு மாடு வேணும்னாலும் ஒரு சத்தாரை, நாலு மாடு வேணும்னாலும் ஒரு சத்தாரை, மூணு மாடு வேணும்னாலும் ஒரு சத்தாரை. எட்டு மாடு ஓட்டுக்குது. உடனே நேரில் வந்து பார்க்க வந்தால் என்னங்க அதுக்குள்ளே கொடுத்தாச்சுன்னு தயவு செய்து சொல்லாதீங்க. எல்லாமே ஃபோனில் பார்த்துட்டு அட்வான்ஸ் போடுறவங்க முக்கால்வாசி பேர் அப்படித்தான் நம்ம வியாபாரம். நான் அதனால உண்டானது உண்டானபடி சொல்லிடுவேன். அந்த ஏழாவது மாடு சேவலை மாடு பாருங்க, சுழி கொஞ்சம் மின்னுக்கு தள்ளி இருக்குது. ஆனால் அசவுக்கு சேராதுங்க, சப்பைக்கு அங்கிட்டு இருக்குது. ஆனால் நம்ம கெடேரி அருமை மாடு அந்த மின்னுக்கு தள்ளி மட்டும் இல்லாமல் இருந்ததுன்னா அது விலைய வேறு. வேணுங்கிறனால துறபடி கொஞ்சம் சந்தோஷமாக கறங்க.